அங்க மாத்தளை பகுதிகளிலே நடந்த மனித புதைகுழியிலே கருணா படையினர் தான் படுகொலை செய்திருக்கிறார் என்பது ஆவணமாக வெளிவந்திருக்கிறது. உண்மையா சொல்ல போனா அந்த கருணாவினுடைய பிரிவை சார்ந்தவர் அவர் துணைத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா அவர் கைது பண்ணிருக்கணும். ஏன்னா இலங்கை ஒரு போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கிறது. கருணா பிரிவை சார்ந்தவர் தமிழ்நாட்டிலே சுதந்திரமாக எப்படி வர முடியும்? ஒரு படுகொலை செய்த ஒரு கும்பலை சார்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது. தமிழ்நாட்டிற்குள் எங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் என்பது வேறு. ஆனால் ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டு சொந்த இனத்தை, சொந்த மக்களை, சொந்த போராளி குழுக்களை படுகொலை செய்த கருணா குழுவை சர்வதேச விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே சர்வதேச அறிக்கைகள், ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லியிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை கவனம் எடுத்து இது போன்ற கொலை குற்றங்கள் ஈடுபடக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை செய்வதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்தால் உடனடியாக அவர்களை கைது செய்யணும்.
இது உண்மையா பொய்யா?
இல்லைங்க, முதல்ல ஒரு கொலையாளி வந்து மத்தவங்களுக்கு குற்றம் சொல்றதுக்கு முதல்ல கொலையாளியை பத்தி குற்றச்சாட்டை பேசணும் இல்ல. அதாவது கருணா எந்த அமைப்பை சொன்னாலும் சரிங்க, தமிழ்நாட்டிலே ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலையை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவதுதான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது.
துரோகி என்றால் இந்திய அரசு துரோகி தான் அப்படின்னு சொல்றாங்க.
இந்திய அரசு துரோகின்னு கருணா சொல்றாருல்ல, அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. இந்திய அரசு துரோகி என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே பத்திரிகை சந்திப்பு நடத்துற கருணாவினுடைய குழுவின் மீது என்ன வழக்கை பதிவு செய்திருக்கிறார்? தமிழீழத்தில் தான் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான ஆதரவு களத்தை தான் தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்பது ஆதரவு தளமாக நிற்கிறது. இன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை இந்தியா முழுவதும் கொண்டு போனதும் உலகளாவிய அளவில் போவதற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். வேற என்ன செஞ்சணும்? வேற என்ன செய்யணும்? கருணா குழுவுக்கு தமிழ் தேசிய பெரியாரிய அமைப்புகளிடத்துல எந்த ஆதரவும் கருணா பெற்றுவிட முடியாது. அதுக்காக சாத்தியம் இல்லை. முதல்ல தமிழ்நாடு காவல்துறை இந்த கருணா குழுவை விசாரித்து, அது ஏற்கனவே ஆயுத குழுவாகத்தான் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த குழுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை முதல்ல செய்யுங்க. அதன் சமயத்தை சொல்ல தமிழ்நாட்டுக்குள்ளார அவர்கள் பேசுறதுக்கு எந்த யோகியதும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இலங்கையிலையும் கிடையாது அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே போர் முடியக்கூடிய காலகட்டமான இந்த மே பதினேழாம் தேதி அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இலங்கை அரசினால் சிக்குண்ட ஈழத்தமிழர்கள் பாதுகாப்பான வழியிலே வெளியேற்றப்படுவதற்கான வாக்குறுதிகளை இலங்கை அரசு சர்வதேச பத்திரிகையாளர்களுக்கும் நார்வேயினுடைய பார்வையாளராக இருந்தவர்களுக்கும் வாக்குறுதி கொடுத்த பிறகு வெள்ளை கொடியோடு அங்கே சிக்குண்ட மக்கள் வெளியில் வந்தால் அவர்களை நாங்கள் துன்புறுத்த மாட்டோம், அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படாது என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பின்பும் கூட மகிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சேனால் அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பின்பும் கூட மே பதினேழாம் தேதி விடுதலை புலிகள் தங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று அறிவித்து இந்த மக்கள் வெளியேறுகின்ற சமயத்துல இலங்கையினுடைய இராணுவத்தினால் தாக்குதல் நடத்தப்பட்டு மே பதினேழு, மே பதினெட்டு, மே பத்தொன்பது ஆகிய மூன்று தேதிகளில் மட்டும் எழுபதாயிரம் தமிழர்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஐநாவினுடைய நிபுணர் குழுவானது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் படுகொலைகளை ஆவணப்படுத்தியது. இவ்வாறாக மூன்று நாட்களுக்குள்ளாக நாற்பதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு உலகத்தில் எங்குமே நடக்கவில்லை. அப்படி மோசமான அந்த மூன்று நாட்கள் இந்த மே பதினேழாம் தேதியிலே துவங்குகிறது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக எங்கள் இயக்கத்திற்கு மே பதினேழு இயக்கம் என்று நாங்கள் பெயர் வைத்தோம். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை முடிந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட அங்கே சித்திரவதைகள், படுகொலைகள், பாலியல் வன்புணர்வுகள், காணாமல் ஆக்கப்படுதல் என்று தொடர்ச்சியாக நடந்து வருவதை ஐநாவினுடைய நிபுணர் குழுவிலே பங்கு பெற்றிருந்த யாஸ்மின் சூக்கா அவர்கள் சிங்கள பத்திரிகையாளர்களினுடைய கூட்டமைப்பாக இயங்கக்கூடிய ஜேடிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய பத்திரிகையாளர்கள் அமைப்பு மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய குடும்பத்தினருடைய அமைப்பு என்று பல்வேறு அமைப்புகள் இணைந்து தற்போது மே எட்டாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு வாரத்திற்கு முன்பு வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில கடந்த ஐந்திலிருந்து ஏழு வருஷத்துக்குள்ளாக, இன்றிலிருந்து ஒரு ஐந்து வருடத்திற்குள்ளாக பார்த்தோம்னா அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் பல நூறு பேர் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளை வேனிலே இலங்கை அரசினால், ராணுவ படையினரால், காவல்துறையினரால், சிறப்பு புலனாய்வு படையினரால் கடத்தப்பட்டவர்கள் நூத்தி இருபத்தி மூணு பேர் என்று ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நூத்தி இருபத்தி மூணு பேர்ல பெரும்பாலானோர் இன்றைக்கு வெளிநாட்டிலே தப்பிச் சென்று வாழ்கிறார்கள். அப்படி என்றால் இலங்கைக்குள்ளாக எத்தனை கடத்தல் நடத்தப்பட்டது, எத்தனை பேர் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்கின்ற முழுமையான விவரங்களும் வெளியில் வரவில்லை. இவ்வாறாக கடத்தப்பட்ட நூத்தி இருபத்தி மூணு பேரிலே ஐம்பத்தோரு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார்கள், அதாவது ரேப் செய்யப்பட்டிருக்காங்க. எவ்வளவு பேர்னா ஐம்பத்தி ஒரு பேர். யாரால் என்றால் இலங்கையினுடைய படையினரால், இலங்கையினுடைய காவல்துறையினரால், இலங்கை அரசினால் ஐம்பத்தோரு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதுல ஒருவர் என்ன சொல்றாருன்னா, அவரை கடத்தி கொண்டு சென்றார்கள். அந்த காவல்துறை கடத்தி சென்ற பிறகு பெட்ரோல் ஊற்றி வைக்கப்பட்ட ஒரு பாலித்தீன் பாக்கெட்டிலே அவர் முகத்தை மூடி வைக்கிறார்கள். அவர் மூச்சு திணறலிலே அவர் இறந்து போகக்கூடிய நிலை வரும் பொழுது அந்த பாக்கெட்டை வெளியில் எடுத்து மறுபடியும் இதே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அதே போல இன்னொருவரை நீருக்குள்ளாக அமிழ்த்தி அவர் இறந்து போகக்கூடிய சூழல் வரும்போது அவர் வெளியில் எடுப்பதும் பிறகு சித்திரவதை செய்வதுமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மலக்குழியின் வழி மல மல குழியின் வழியாக கம்பிகளை செலுத்துவது, மிக மோசமான கம்பிகள், இரும்பு கம்பிகளை செலுத்தி அதை வேகமாக வெளியில் எடுக்கும் பொழுது ரத்தம் வெளியேறி அவர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுவது. இது மட்டுமல்லாமல் சொல்ல முடியாத வகையிலே, இங்கே எங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாத வகையிலெல்லாம் பல்வேறு சித்திரவதைகள் பெண்கள் மீது நடத்தப்பட்டிருக்கின்றன. அங்கே ஆண்கள் உட்பட ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருமே வன்புணர்வுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆவணம் கடந்த வாரத்துல வெளியாக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்ல, கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல அங்க மாத்தறை என்கின்ற பகுதியிலே மனித புதைக்குழி எடுத்திருக்கிறாங்க. நூத்துக்கணக்கானவருடைய உடல் அங்கே புதைக்குழியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறம் மன்னார் மாவட்டத்திலே இரண்டு பகுதிகளில் தனித்தனியாக இரண்டு பகுதிகளில் மனித புதைக்குழி எடுத்து எடுத்திருக்கிறாங்க. ஒண்ணுல எண்பது உடல் உடல்கள் கிடைத்திருக்கின்றன. இன்னொரு முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்த பொழுது அது முன்னூத்தி பதினைந்து உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இது வந்து அந்த பகுதியில தண்ணீர் குழாய் போடுவதற்காக தோண்டப்பட்ட போது கிடைத்த புதைகுழிகளே தவிர மனித புதைகுழி இருக்கிறதான்னு தேடுறதுனால வந்ததில்லை. அப்படின்னா இன்னும் எத்தனை மனித புதைகுழிகள் இருக்கும் என்று தெரியவே இல்லை. இதுல அவர்கள் மாத்தறை பகுதியில மனித புதைகுழியை கண்டுபிடிச்ச உடனே இலங்கை அரசு வெகு வேகமாக அந்த மனித புதைகுழியை தோண்டுவதற்கு ஆர்வம் காட்டினார்கள். காரணம், இது விடுதலை புலிகள் செய்த படுகொலையாக இருக்கலாம் என்று தோண்டினார்கள். ஆனால் தோண்டிய பிறகுதான் தெரிந்தது அது கருணா குழுவினாலும் இலங்கையினுடைய படையினராலும் சேர்த்து நடத்தப்பட்ட படுகொலைகளினுடைய உடல்கள் என்று தெரிந்த பிறகு அந்த மனித புதைகுழியை ஆய்வு செய்வதை நிறுத்திவிட்டார்கள். இவ்வாறு மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இதில் நான் ஒரு தகவலை சொல்ல விரும்புறேன். ரெண்டாயிரத்தி எட்டுலே போர் தொடங்கக்கூடிய சமயத்திலே மன்னார் மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம் எங்க இருக்குன்னா தனுஷ்கோடியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர்ல இருக்கு. அந்த மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி எட்டுல முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர், முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் அந்த மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகையாக தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். சரியாக ஒரு வருடம் கழித்து போர் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுக்கப்பட்ட மக்கள் தொகையிலே வெறும் நானூத்தி எண்பது பேர் மட்டும் உயிரோடு இருந்திருக்கிறார்கள்.
ஒரு மாவட்டத்தினுடைய மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரம் பேரில் வெறும் நானூறு பேர் மட்டுமே ஒரு வருட காலத்தில் உயிரோடு இருந்திருக்கார்கள். இதை நாங்கள் ஆவணமாக ஐநாவினுடைய சிறப்பு புலனாய்வு குழுக்கு நாங்கள் அனுப்பியிருந்தோம். எப்பனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அனுப்பியிருந்தோம். இந்த ஆவணம் வந்து இலங்கையினுடைய மக்கள் தொகை கணக்கீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஆவணம். அப்படியாக மொத்தமா எடுத்தோம்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள் ஒரு வருட காலத்திற்குள்ளாக. இது மட்டும் இல்ல, இந்த பதினைந்து வருடத்திற்குள் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் கிட்டத்தட்ட இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இலங்கை அரசை சர்வதேச விசாரணைக்கு நிறுத்துவதை மோடி அரசு வந்ததிலிருந்து தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா மனித உரிமை அவையில கொண்டு வருகிறார்கள், நகர்த்துகிறார்கள். அந்த ஐநா விசாரணையை முழுமையாக தடுத்தது மோடி அரசு, இந்திய அரசு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது ஐநாவிலே நான் இருந்திருக்கின்றேன். ஐநாவின் மனித உரிமையில் நான் இருந்தேன், நேரடியா பார்த்திருக்கின்றேன். அங்கே இலங்கைக்கு எதிரான விசாரணையை தடுத்து நிறுத்தியது இந்திய அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்கு வருடம் நான் அங்கே சென்றிருக்கின்றேன். அந்த இலங்கை குறித்த விசாரணை வரும் பொழுதெல்லாம் அதை தடுப்பதற்கும் அதை மட்டம் தட்டுவதற்குமான அனைத்து வேலைகளையும் செய்தது மோடி அரசு, இந்திய அரசு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நான் ஐநாவிற்கு செல்வதை தடுப்பதற்காக எனது பாஸ்போர்ட்டை அவர்கள் பிடுங்கி வைத்திருக்கிறார்கள். இன்று வரை அவர்கள் எனக்கான பாஸ்போர்ட்டை திரும்பி தரவில்லை. இங்கே சைதாப்பேட்டையில் இதற்கான வழக்கு நடந்து நீதிபதி அரசை கண்டித்த பிறகும் கூட எனது பாஸ்போர்ட் திரும்ப வழங்கப்படவில்லை. ஐநாவினுடைய மனித உரிமை அவையில பங்கெடுப்பதற்காக அழைப்புகள் வந்த பொழுதும் கூட கடந்த ஐந்து வருடங்களாக என்னால் பங்கெடுக்க முடியவில்லை. பேராசிரியர் குழந்தை அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தொடர்ச்சியாக இது குறித்தான ஆவணங்களை வெளியிடக்கூடிய பணியில அவரும் பங்கேற்றிருக்கின்றார். அவருக்கும் இந்த உண்மைகள் தெரியும். இப்படி இலங்கை அரசினுடைய மனித உரிமை மீறல் தொடர்ச்சியா நடந்து வந்துட்டு இருக்குது. அதை பற்றி எந்த விசாரணையும் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் முன்னெடுக்கல. ஏன் இதை இப்ப பேசுறோம்னால், முள்ளிவாய்க்காலில் எப்படி தமிழர்கள் முடக்கப்பட்டு நம்ம மெரினா பீச், மெரினா கடற்கரை எந்த அளவுக்கு இருக்குதோ அதுல பாதி அளவு கூட இல்லாத முள்ளிவாய்க்கால் கடற்கரையிலே நாலரை லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க. வெறும் மணல்ல, கடல் மணல்ல, கடற்கரையில நாலரை லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எழுபதாயிரம் பேர் மூணு நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள், மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுல. இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசினுடைய, மோடி அரசினுடைய நடவடிக்கையால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இப்படிப்பட்ட பின்னணியிலே விடுதலை புலிகள் மீது மட்டும்தான் அவர்கள் தடையை நீட்டிக்கிறார்கள். நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்றால், இவ்வளவு பெரிய படுகொலையை தமிழர்கள் மீது நடத்திய இலங்கை அரசோடு ஏன் இந்திய அரசு நட்பு பாராட்டுகிறது? இலங்கை அரசிற்கு ஏன் தொடர்ச்சியாக ராணுவ பயிற்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாடு சட்டசபை இலங்கையின் மீது இனப்படுகொலை விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி பத்து வருஷம் ஆயிடுச்சு. இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, தமிழீழத்திற்கான தனி வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டசபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கக்கூடிய சூழலை வைத்துத்தான் நாங்கள் அதை வந்து பேசுறோம். தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இலங்கை அரசை சர்வதேச மட்டத்தில் ஒரு சர்வதேச விசாரணைக்கு ஏன் இந்திய அரசு கொண்டு வர மறுக்கிறது? ஏன் தமிழீழ மக்களுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த மறுக்கிறார்கள்? இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை ஏன் வரல? இதை செய்யாததுனால தமிழ்நாட்டு தமிழர்கள் இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுப்புறோம். இப்படிப்பட்ட படுகொலைகள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கோட்டைப்பட்டினத்திலே ராஜ்கிரண் என்கின்ற இளைஞர் தண்ணீரை வாயில பீச்சி அடித்து அவர் கண்கள் எல்லாம் வெளியில வந்து இறந்து போனார், படுகொலை செய்யப்பட்டார். அதை செய்து இலங்கை அரசு அதன் மீதும் கூட கொலை வழக்க பதிவு செய்யல. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழலை நாங்கள் இந்த சமயத்துல சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னால், இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கல, தமிழர் என்றைக்கும் மறக்க போவதில்லை. இந்தியாவில எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையோட ராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள். தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதோட தொடர்ச்சியை தான் நாங்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது எத்தனை நாளைக்கு தொடர போறீங்க? எத்தனை நாளைக்கு தமிழரை படுகொலை செய்வதை கண் கைகட்டி வேடிக்கை பார்த்து ஊக்குவிக்க போகிறீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்புறோம். ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நினைவு கூறுகின்ற விதமாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொன்பதாம் தேதி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில நாங்கள் சுடரேந்த இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி எதற்குனால் உலகம் முழுவதும் இனப்படுகொலையான மக்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவது எல்லா இடங்களிலும் நடக்கிறது. மூன்று நாட்களுக்கு முன்பாக பாலஸ்தீனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடத்தப்பட்ட நக்பா இனப்படுகொலைக்காக அங்க எழுபது வினாடிகள் அமைதி காத்து நினைவஞ்சலியை செலுத்தினார்கள். இதே போல யூத இனப்படுகொலைக்கும் நினைவஞ்சலி வருடந்தோறும் செலுத்துகிறார்கள். ஆர்மீனிய இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலியை செலுத்துகிறார்கள். அதே போலத்தான் தமிழில் இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலியை செலுத்துவதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்வர வேண்டும். அந்த வகையிலே மே பத்தொன்பதாம் தேதி கடற்கரையில நாங்கள் வைத்திருக்கின்றோம். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த நினைவேந்தல் நடத்தி வருகிறோம். இதுல அனைத்து தமிழர்களும் பங்கெடுக்க வேண்டும். அமைதியான முறையிலே அங்க படுகொலையான மக்களை நாங்கள் மறக்கவில்லை, அவர்களுக்கான நீதிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு சொல்லுவதற்காக அனைவரும் வர வேண்டும். ஏன் இதை சொல்றோம்னால், இதே சமயத்துல முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் எப்படி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போல பாலஸ்தீனத்திலும் அங்க பாலஸ்தீன மக்கள் ரஃபா என்கின்ற பகுதியிலே நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு பதினைந்து லட்சம் பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அங்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு இலங்கை ராணுவம் செய்ததோ அதே முறையை இஸ்ரேல் ராணுவம் செய்கிறது. இது இலங்கை மாடல் என்று சொல்லுகிறார்கள். அந்த இலங்கை மாடல், ஸ்ரீலங்கன் மாடல் என்று சொல்லப்படுகின்ற அழிப்பு முறை இப்பொழுது அங்கே நடக்கிறது. இது விட்டோம்னா உலகம் முழுக்க இதே மாதிரி இனப்படுகொலை நடந்து கொண்டே போகும். இனப்படுகொலை தடுக்க முடியாத நிலைமை வரும். உலகம் முழுக்க இப்படியான படுகொலை நடப்பதை நாம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை முன்வைக்கின்றோம். யாஸ்மின் சூக்கா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கை, அவர் ஐநாவிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்புகளை முன்னெடுத்தவர், உலக புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர். அவரே வெளிப்படையாக இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார், ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார், ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த அடிப்படையிலாவது இலங்கை அரசை கண்டிக்க அனைவரும் முன்வர வேண்டும். இலங்கை அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதை நினைவு கொடுத்து நினைவுபடுத்தும் விதமாக பல்வேறு தலைவர்கள் கட்சி, சாதி, மத பாகுபாடு இல்லாமல் மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை பெசன்ட் நகரில் நாங்கள் ஒன்று கூட இருக்கின்றோம். அதில் நீங்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை சமயத்தில் முன்வைக்கின்றோம். இது தமிழர்களுடைய நினைவஞ்சலி. அந்த நினைவஞ்சலி அனைவரும் பங்கெடுத்து இந்த இனப்படுகொலைக்கான நியாயத்தை கேட்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம்.
ஜெய சரவணன் அவர் வந்து இளைஞர்களுக்கு கோபத்தையும் போர் குணத்தையும் பயன்படுத்தி இந்த அரசியல் செய்யறாங்க. அது குறிப்பா சீமான் போன்ற பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் இளைஞர்களை தவறா வழிநடத்துறாங்க. குற்றச்சாட்டு
அவர் யாருன்னு தெரியல.
கருணா கருணாமானோட கட்சி நிர்வாகி, துணைத் தலைவர்.
கருணா பிரிவினுடைய கட்சி நிர்வாகி சென்னையிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே தமிழ்நாட்டிலே த இளைஞர்களை தவறா வழிநடத்தணும்னு சொல்றாங்களா?
தமிழ் தேசிய இல்ல, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் வந்து பேச்சு
சீமான் தவறாக வழிநடத்துகிறார். சார் சார் ஒரு நிமிஷம் சார். சீமான் வந்து அந்த போர் குணத்தோட இளைஞர்களை இந்த மூளைச்சலவை பண்ணி அந்த அரசியல் வேலைகளை பண்றாரு சொல்லிட்டு அவர் குற்றம் கருணா வந்து கட்சியோட துணைத் தலைவர்.
மட்டும் இல்ல, பல்வேறு அமைப்புகளும் அது மாதிரி பண்றாங்க. அரசியல் ஆதாய நோக்கோட செயல்படுறாங்க,
ஈழம் என்பது கனவுதான். ஈழம் என்பது வந்து பிரபாகரன் அவர்களாலே கொண்டு வர முடியல. இவங்க தேவையில்லாம இலங்கை தமிழர்களை வந்து சீண்டி விட்டு அங்க வந்து தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க.
அரசியல் செய்யறாங்க, அரசியல் ஆதாயத்துக்காக இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
கருணா பிரிவினுடைய துணைத் தலைவர் வந்து குற்றஞ்சாட்டு, தமிழ்நாட்டு குற்றஞ்சாட்டு சொல்லி சொல்லியிருக்கிறாரா?
துணைத் தலைவர்.
ஒன்னே ஒண்ணுதாங்க. அதாவது கருணா என்பவர் சிங்கள அரசோடு சேர்ந்து கொண்டு இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர்.
கடைசி கட்டத்திலே நேரடியாக படுகொலையில பங்கெடுத்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அங்கே மாத்தளை பகுதிகளிலே நடந்த மனித புதைகுழியிலே கருணா படையினர் தான் படுகொலை செய்திருக்கிறார் என்பது ஆவணமாக வெளிவந்திருக்கிறது. உண்மையா சொல்ல போனா அந்த கருணாவினுடைய பிரிவை சார்ந்தவர் அவர் துணைத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா அவர் கைது பண்ணியிருக்கணும். ஏன்னா இலங்கை ஒரு போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கிறது. கருணா பிரிவை சார்ந்தவர் தமிழ்நாட்டிலே சுதந்திரமாக எப்படி வர முடியும்? ஒரு படுகொலை செய்தவர் சர்வதேச படுகொலையை நிகழ்த்திய இந்த கருணா பிரிவை சார்ந்தவரை தமிழ்நாட்டிலே கைது செய்திருக்க வேண்டும். முறைப்படி நடந்தா அதான் நடந்திருக்கணும். அப்படி ஒரு படுகொலை செய்த ஒரு கும்பலை சார்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது. தமிழ்நாட்டிற்குள் எங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் என்பது வேறு. ஆனால் ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டு சொந்த இனத்தை, சொந்த மக்களை, சொந்த போராளி குழுக்களை படுகொலை செய்த கருணா குழுவை சர்வதேச விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே சர்வதேச அறிக்கைகள், ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லியிருக்கிறது. கருணா குழுவை பற்றி ஐநாவினுடைய மனித உரிமை அவையில வெளியிடப்பட்ட அறிக்கைகள் சொல்லியிருக்கின்றன. அப்படிப்பட்ட கருணா குழுவை சார்ந்தவர் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில கைது செய்திருக்க வேண்டும். ஏன் கைது செய்யல? அவர் எப்படி இங்க வந்து துணிச்சலா பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறாரு அவரு? ஆக ஒரு போர்க்குற்றம், இனப்படுகொலை குற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குழு, ஒரு ஆயுத குழு. அந்த ஆயுத குழு இலங்கை ராணுவத்தோடு சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு. இலங்கை அதிபர் ராஜபக்சே இவரை வளர்த்தெடுத்திருக்கிறார். அவர் இனப்படுகொலை குற்றச்சாட்டிற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், போர்க்குற்ற நடவடிக்கையில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், மக்களை, அப்பாவி மக்களை படுகொலை செய்திருக்கிறார் கருணா என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இது நாங்களாக சொல்லவில்லை, அறிக்கைகள்ல இருக்கு, சர்வதேச மனித உரிமை அறிக்கைகள்ல இருக்கிறது. அப்படிப்பட்ட குழுவை சார்ந்த தமிழ்நாட்டிற்கு வந்தால் இதற்கு மேலும் தமிழ்நாடு காவல்துறை கவனம் எடுத்து இது போன்ற கொலை குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை செய்வதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்தால் உடனடியாக அவர்களை கைது செய்யணும். ஏனால் இப்படிப்பட்ட ஒரு குழுவை சார்ந்த தமிழ்நாட்டில் என்ன குழப்பத்தை கொண்டு வரான்னு எங்களுக்கு தெரியாது. தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது.
அரசியல் ஆதாயத்திற்காக தான் இங்க அரசியல் கொண்டு வராங்க பல்வேறு அமைப்புகளும் சார்ந்தவர்கள். குறிப்பா அந்த சீமான் இது உண்மையா பொய்யா?
இல்லைங்க, முதல்ல ஒரு கொலையாளி வந்து மத்தவங்களுக்கு குற்றம் சொல்றதுக்கு முதல்ல கொலையாளியை பத்தி குற்றச்சாட்டை பேசணும்ல.
இதை இதை பத்தி உங்களோட எப்படி அரசியல் ஆதாயத்துக்காக செயல்படுறாங்க பலர் அப்படின்றாரு.
முதல்ல கருணா குழுவே இல்லைங்க, அவரே கொலை குற்றவாளி தானே.
அதை பத்தி
ஒரு கொலை குற்றவாளி என்ன வேணா போய் பேசலாம்ல.
என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேக்குறாரு.
அவர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கருணா அவர்கள் துரோகி என்றால் இந்திய அரசு துரோகி தான் அப்படின்னு சொல்றாங்க.
இலங்கை மக்களுக்காக
இந்திய அரசு துரோகின்னு கருணா சொல்றாருல்ல, அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. இந்திய அரசு துரோகி என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே பத்திரிகை சந்திப்பு நடத்துற கருணாவினுடைய குழுவின் மீது என்ன வழக்கை பதிவு செய்திருக்கிறார்?
என்ன சொன்னாரு, பேசுவதை தவிர தமிழ் அந்த ஈழ மக்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ஈழத் தமிழர்களுக்கு
பேசுவதையும் போராட்டம் பண்ணுவதையும் தவிர்த்து அரசியல் ஆதாயத்தோட செயல்படுறதை தவிர்த்து என்ன அங்க நடந்தது?
ஏன்னா இங்க வந்து அடி வாங்குறது நாங்க தான். ஆனா இங்க வந்துட்டு நீங்க பேசுறது, நீங்க ஏதாவது கருத்து கொடுத்து போயிருவீங்க. ஆனா இங்க பாதிக்கப்படுவது as a person நாங்க தான் பாதிக்கப்படுறோம் அப்படின்றாங்க.
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேக்குறாரு ஓப்பனா.
இல்லைங்க, கருணா குழுவுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதல்ல இல்லை. இருந்தாலும் இந்த கேள்வியில இருக்கக்கூடிய சில விவரங்களுக்கு தெளிவா சொல்லணும். தமிழீழத்தில் தான் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான ஆதரவு களத்தை தான் தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்பது ஆதரவு தளமாக நிற்கிறது. இன்னைக்கு பாலஸ்தீனத்துல போர் நடக்குதுன்னா உலகம் முழுக்க போராட்டம் பண்றாங்க. என்ன பண்றாங்க? அமெரிக்கால போராட்டம் நடக்குது, ஐரோப்பால போராட்டம் நடக்குது, தமிழ்நாட்டில் கூட நடக்கிறது. என்ன பண்றாங்க? ஆதரவு பண்ணி போரை நிறுத்துங்கன்னா போராட்டம் நடத்துறாங்க. அந்த குரலை கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை இந்தியா முழுவதும் கொண்டு போனதும் உலகளாவிய அளவில் போவதற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். வேற என்ன செஞ்சணும்? வேற என்ன செய்யணும்? கருணா குழுவுக்கு ராஜபக்சேவிட்ட போய் மண்டிட்டு நிக்கிற மாதிரி நிக்கணுமாமா? கருணா போய் நிக்கட்டும், அவர் போய் நிக்கட்டும், மண்டிட்டு நிக்கட்டும், அது அவருடைய பிழைப்பு. கருணாவை போல தமிழர்களா மண்டிட்டு நிக்க மாட்டாங்க. தமிழ்நாடு என்ன செய்தது, தமிழர்கள் என்ன செய்த, தமிழ்நாட்டு தமிழர் என்ன செய்தார் என்று கேட்பதற்கு எந்த யோக்கியதையும் கருணாவிற்கு கிடையாது.
தமிழர்களை
பதினைந்து வருடங்களா தமிழ்நாட்டு தமிழர்கள் தான் தமிழ்நாட்டு தமிழ்,
இல்ல இல்ல குறிப்பா இது போன்ற அரசியல் அமைப்போ இயக்கங்கள் வச்சிருக்கிறவங்க
அதாவது கருணா எந்த அமைப்பை சொன்னாலும் சரிங்க, தமிழ்நாட்டிலே ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலையை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவதுதான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது, இலங்கை அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது. வேற எதுக்கு அழுத்தமா இருக்குது?
அரசியல் ஆதாயத்துக்காக தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது கருணா சொல்றதுக்கு எந்த யோகியதும் கிடையாது.
இன்னொன்னு வந்துட்டு அவர் வந்திருக்கதே வந்து இங்கே அங்க நடக்க போற தேர்தலுக்காக ஆதரவு தேடி இங்க இருக்க அரசியல்வாதிகளை சந்திக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு.
ஆனா நீங்க சொல்
அது போல வந்து வேல்முருகன் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறதா ஒரு கருத்து.
அவர் நிச்சயமா இங்க இருக்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய பெரியாரிய அமைப்புகளிடத்துல எந்த ஆதரவும் கருணா பெற்றுவிட முடியாது. அதுக்காக சாத்தியம் இல்லை. முதல்ல தமிழ்நாடு காவல்துறை இந்த கருணா குழுவை விசாரித்து, அது ஏற்கனவே ஆயுத குழுவாகத்தான் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த குழு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை முதல்ல செய்யுங்க. அதன் சமயத்தை சொல்ற தமிழ்நாட்டுக்குள்ளார அவர்கள் பேசுறதுக்கு எந்த யோகியதும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இலங்கையிலையும் கிடையாது அவங்களுக்கு.
சார், ராஜபக்ச கிட்ட போய் நாங்க போய் மண்டிட்டு நிக்கிறோமா நீங்க கேட்டீங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் கனிமொழி ஆகியோர் வந்து போருக்கு முன்னால போய் நாங்க அவங்க மண்டிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க, ஒருத்தரை அதிபராக இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழுவாக சென்று சந்திப்பது வேற, ராஜபக்ச ராணுவத்தோட சேர்ந்துக்கிட்டு ராஜபக்ச கொடுக்குற துப்பாக்கி வாங்கி சுடுறது வேற, ரெண்டு வேற வேற.
தொல் திருமாவளவன் வந்து இலங்கை தமிழர்களுக்கு விடுதலை செய்யப்படும் போது எதிர்ப்பு தெரிவித்திருந்தாரு. அவர் எம்பியா போய் ஒரு பிரதமரா சந்திக்கிறது சரின்னு.
அவர் என்ன கோரிக்கை அங்க வச்சாரு? அவர் ராஜபக்சேடும் என்ன கோரிக்கை வச்சாரு? தமிழ்நாட்டினுடைய தமிழீழ தமிழர்களினுடைய இனப்படுகொலை சார்ந்த கோரிக்கை வைப்பதில் எந்த தவறும் கிடையாது. இப்ப சர்வதேச அரங்குக்கு போறோம், பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேல் சண்டை நடக்குது. பாலஸ்தீனத்தினுடைய பிரதிநிதிகள் இஸ்ரேல் பிரதிநிதி பாக்குறது இல்லையா? பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறீங்க, எதிரி நாடுன்னு சொல்றீங்க. இந்திய அதிகாரிகள் பாகிஸ்தான் அதிகாரிகளை சந்திக்கிறது இல்லையா? சந்திக்கிறாங்கல்ல, அதே மாதிரி தாங்க அது. அதோட தவறு கிடையாது.
தொடர்ந்து சார், பாஜக மட்டும் குற்றச்சாட்டு, காங்கிரஸ் குற்றச்சாட்டு மாட்டீங்க.
காங்கிரஸ் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு தோல்வி அடைஞ்சது. அது செஞ்சது நாங்க தான். இன்றைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? பத்து வருஷமா மோடி அரசு ஆட்சியில இருக்குது, பாஜக ஆட்சியில இருக்கு. காங்கிரஸ் தப்பு செஞ்சதுன்னா அதே தப்ப மோடி அரசு ஏன் செய்யுதுன்னு தான் கேட்கறோம். எங்களுக்கு
இல்ல, ரெண்டு பேருமே குற்றச்சாட்டு வைக்கணும்.
ரெண்டு பேரும் மேலே வைக்கிறோம்.
குற்றம் வந்து ஒரு கட்சியை தான் நீங்க குற்றச்சாட்டு சொல்லணும்.
இப்ப யார் ஆட்சியில இருக்காங்களோ ஆட்சியாளர் தான் நாங்க சொல்றோம். நாங்க யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை தான். ஏன்னா அவங்க கையில தான் அதிகாரம் இருக்கு, அவங்க கையில ராணுவம் இருக்கிறது, அவர்கள் கையில் தான் எல்லா கொள்கை முடிவும் இருக்குது. அந்த கொள்கை முடிவு எடுக்கிறவங்க தான் கேள்வி கேட்பேமே ஒழிய தெரு கட்சி சார்ந்து பேசுறதுக்கான ஆட்கள் நாங்க இல்ல.
அ- அப்படியே இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரச்சனை பண்ணீங்க.
கொள்கை முடிவு தான். நாங்க யாருக்கும் ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணோம்?
இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சு,
யாருக்கு பண்ணாங்க? நீங்களா பேசக்கூடாது.
இந்தியா கூட்டணி பொதுவாக கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க.
இல்ல இந்தியா கூட நாங்க ஆதரிச்சுல பேசல. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேசணும், விடுதலை சிறுத்தைகளுக்கு பேசணும், மதிமுகவுக்கு பேசணும்.
அப்ப- அவ-
அது அவர்கள் வந்து இந்த போராட்டங்களிலே மக்கள் போராட்டங்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சது.
அவங்க என்ன கூட்டணி வந்திருக்காங்க
சார்? கம்யூனிஸ்டும்
அவங்க எந்த கூட்டணியில இருக்கட்டுங்க, கூட்டணி வந்து ஒரு கட்சி முடிவு பண்றது.
அப்போ நீங்க ஆதரவு தெரிவிச்சது யாருக்கு தெரிவிச்சீங்க?
என்னங்க, வேட்பாளருக்கு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணாங்க, இதுல தவறு ஒண்ணும் கிடையாது.
அவங்க இந்தியா கூட்டணி தான் இருக்கிறாங்க.
அவ்வளவுதான் விஷயம். நாங்க என்ன கூட்டணி நிக்கிறோம்? நாங்களா கூட்டணி? கட்சி தானங்க கூட்டணி வைக்க முடியும்.
சார் சார் மூத்த பத்திரிகையாளர் பெலிக்கிறாங்க கைது பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவரோட அலுவலகங்கள்லாம் வந்து சோதனை
இதை குறித்து என் கருத்துக்களை நாங்க தெரிவிச்சிட்டோம். நன்றி தோழர். இந்த கிட்டத்தட்ட மே பதினேழாம் தேதி இன்று எங்களுடைய இயக்கத்தினுடைய பெயரில் இருக்கக்கூடிய தேதி இன்றைய தேதி. இந்த பதினைந்து ஆண்டுகளில் உங்களுடைய உதவி இல்லாமல் எங்களால் இந்த மனித உரிமை தகவல்களை உலகிற்கு எடுத்து சொல்லியிருக்க முடியாது. இந்த பதினைந்து ஆண்டுகள்ல நீங்க எங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு அளித்தீர்கள். எங்கள் கருத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க. எங்களிடத்துல பல்வேறு கேள்விகளை கேட்டு பல்வேறு தகவல்களை உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய வழியை மேற்கொண்டீர்கள். உங்களது விவாதங்களில் பங்கெடுக்க வாய்ப்பு கொடுத்தீர்கள். நீங்கள் நேரம் ஒதுக்கி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள். அந்த ஆதரவுக்கு நாங்கள் இந்த சமயத்திலே நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களது உதவி இல்லாமல் நாங்கள் இந்த தகவலை வெளியில் கொண்டு போயிருக்க முடியாது, நியாயங்களை கேட்டிருக்க முடியாது, நீதி பெற்றிருக்க முடியாது. ஆகவே வேறு எந்த சமயத்தை காட்டிலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டவர் என்கின்ற முறையிலே எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மே பத்தொன்பதாம் தேதி பெசன்ட் கடற்கரையிலே மாலை நாலரை மணிக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும். தமிழினத்தினுடைய அந்த வழியை உலகத்திற்கு சொன்னவர்கள் நீங்கள், நீங்களும் அந்த நினைவேந்தலிலே பங்கெடுக்க வேண்டும் என்பதை இந்த சமயத்தில் வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன்.
அனுமதி வாங்கிருக்கீங்க சார்?
வாங்கிட்டோம், எல்லாம் வாங்கிட்டோம்.
கொடுத்துருக்காங்க.
ஆ.